பாருங்க, எந்தெல்லாம் பெரிய சிங்கரால பிடிச்சு வச்சிருக்கிறோம். சமைச்சு இறாலும் வேண்டியாச்சு, பெரிய சிங்கரால். அதையும் வச்சு வீடியோ எடுக்கலாம். இப்போ சரியா காலமே 6:30. இப்போ நான் அப்பாவை ஏற்றி போட்டு அப்படியே போய் கடற்கரைக்கு போய் மீன் வேண்ட போறேன். இப்போ வீட்டு இருந்து வெளிக்கிறேன். அப்பா வந்து கொண்டிருக்கிறார். ஆ நாங்கள் வார வழியில ஒரு மயில் ஒன்று இருந்தது, அதான் எடுக்கிறோம். அங்கே அந்த அந்த மரத்துக்கு மேலே என்ன இங்கே பாருங்க மயில. ஓ பறந்து அந்த சொண்டை பாருங்க. அங்கே இன்னொரு பறந்து வந்து பறந்து வந்து ரெண்டு நிற்குது.
மழை கழுகு மாதிரி தாங்களே.
கழுகு வேணா பாருங்க, வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கடற்கரைக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முன்னுக்கு. அதில் ஒரு நீரோட்டம் இருக்குது. இங்கே பாருங்க, மீன்கள் எல்லாம் ரெடியாக வச்சிருக்கணும் கீழே. இப்போ நான் இப்படியே கடற்கரைக்கு போய் பார்க்க போகிறேன் என்ன நடக்குதுண்டு. என்னென்னா இதில் வலையில ஒதுக்கி கொண்டிருக்கணும். இந்த மீன் மட்டும் வரும்,
இது வேற
கீரி மீன், சூட மீன். என்ன
ரெண்டு ஓட்டம் கிடக்கு.
சூட மீனா? கிட்டத்தட்ட 7:30 ஆயிட்டுது. இங்க பாருங்க கடற்கரைய. இங்கதான் ஏலங்கூர்ற இடம். இப்ப வந்து ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும், போய் பார்ப்போம்.
போடுற நீங்க போடுங்கடா.
கிஃப்ட் ஒன்று கத்தி ஒன்று வந்தா நினைக்கிறேன்.
நான்
ஓகே, இன்றைக்கு எல்லாரும் மீன் வேண்டாம் வந்திருக்கணும்.
300 300 300.
400 ரூபாய்க்கு அப்பா எடுத்துட்டார். 450 ரூபா போகுது இவ்வளோ.
அண்ணா அண்ணா தயவு 700 700 10 10 50 50 50 60 60 800
என்னுடைய வந்து
900 ரூபா தான் போதும்.
200 200 200 வாண 2 200 200 150 50 50 50 50.
என்னென்னா பெரிய ஒரு சிங்கரால் இருக்கான். அப்பா இதுதான் பண்ணவர். அப்போ சிங்கரால் வந்து வேண்ட போகிறேன். இந்த அண்ணாட்ட தான் இருக்கு. பாருங்க எப்படி அழகா இருக்கு இந்த கடற்கரை. இப்போ அவர்கிட்ட ஜாட்லக்கு போகிறோமே. இந்த இருக்கு அவர்கிட்ட ஜாட். பாருங்க சவுக்கங்காய் காய்த்திருக்கிறது. இந்த கரை ஃபுல்லாக சவுக்கடி தான். இங்க பாருங்க கிணத்துக்கு எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு. இல்லை இவ்வளோ பெருசோ?
இந்த விலை வேறு இப்போ நடை, இப்போ நடகாலம் மழைக்காலம் இந்த விலை கிடக்கு.
ஆ ஆ இது நாங்கள் கொண்டு உயிர் இருக்குன்னு இப்போ என்னென்ன கொண்டு போகிறது?
கொஞ்சம்
ஆ
கருவாடு கத்தலை கருவாடுக்கு வேறு ஐயாச்சி முடியணும்.
கருவாடு கீறி கொண்டிருக்கிறோம்.
ஐயாச்சி முடியணும்.
ஐயாச்சிவ மண்ணு. ஓகே காணும். இங்க பாருங்க இவ்வளோ காங்கள் நிற்குது. அந்த இருக்கு கடற்கரை. இந்த அண்ணாண்ட நம்பருக்கு கோல் அடிச்சா எடுக்கலாம்.
அப்போ எல்லாத்துக்கும் கடை அதுக்கா ஓ
என்ன வைஷ்ணா கடலுணவு வாணிபம். இங்க உள்ள போய் பார்ப்போம் சும்மா. இதுக்கு ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்கு உங்கள்ட்ட?
ஓ கரண்டில் ஐஸ் போட்டு வைக்கும்.
Okay okay. அப்ப இங்க என்ன இருக்கு உங்கள்ட்ட? கருவாடுகள் இருக்கு. என்னென்ன மீன் எல்லாம் பெரிய மீன் எல்லாம் விற்பீங்க?
எல்லாம் இருக்குது, எல்லா கருவாடு. ஓ உப்பு இல்லாத கருவாடுகள் இருக்குது.
ஆ வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்யற மாதிரி.
வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி முள்ளு தரை இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்க கருவாட்டை.
இதுக்கு வாட்ஸ்அப் இருக்கும் அந்த நம்பருக்கு?
இந்த நம்பர்லாம் வாட்ஸ்அப் இல்லாமல் இருக்குது.
Okay okay. ஆ இந்த கருவாடுலேருந்து பேர மீன் எல்லாம் கட்டா பேர.
எல்லாம் வேற கட்டா எல்லா மீனும் இருக்குது.
சரி சரி, நான் போகிற நேரம் பார்த்து எடுக்கட்டுமே.
ஓ
இப்போ எங்களுக்கு இந்த மீன் இன்றைக்கு சமைக்க போகிறோம். இங்கே வேற பெரிய சிங்கரால. இங்கே பாருங்க எந்தெல்லாம் பெரிய சிங்கரால பிடிச்சி வச்சிருக்கிறோம். கருவாடு கழுவி கொண்டிருக்கிறோம். இந்த சந்தை எங்க இருக்குண்டா சொல்லணும்டா எக்ஸாக்டா பொன்னாலைக்கும் மாதகளுக்கும் இடையில இருக்கு. அதாவது சுழிபுரத்துல இருக்கு. சுழிபுரம் சவுக்கடி என்ற இடத்துல இருக்குது. இங்க எங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர்ல வந்துடலாம். இன்னும் வந்து உங்க மீன் ஒதுக்கி கொண்டிருக்கிறேன், உங்களை காட்டுறேன் பாருங்கோ. கடற்கரையில இன்னும் மீன் ஒதுக்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஓகே, நாங்களும் இனி வலிக்கிடலாம். அப்பா மீன் வெட்ட விட்டு நட்டு வந்துட்டேன். கடைசி வீடியோவில் கொமெண்ட் பண்ணி இருந்தவன், என்ன தம்பி நீங்கள் 500 ரூபாய்க்கு 1000 ரூபா கொடுத்து வேண்டுறீங்கள், விலை சரியா கூட கொடுத்துருக்கலாமா? நான் நார்மலாக வந்து கடற்கரையில் இப்படித்தான் விற்பினா, மேலத்தில் இப்படித்தான் விற்பினா. இப்போ
450 50
கண்ணனுக்கு எடுத்த நான் மீன்.
நண்டை பாருங்க, இவ்வளோ நண்டு.
250 50 50 50. அண்ணா சென்னடை காய பண்ணி போட்டு மீன்
400 ரூபா போகுது, 400 ரூபா. இது கொஞ்சம் பெரிய நண்டு.
300. 1000 தான் 1000.
இது சின்ன ஓரா மீன். இவ்வளவும் பாருங்க இவ்வளோ போகுதுன்னு.
400 400 400 450 1400 1500 500 550 50 50 50 600 650 50 50 200 200 200 200 200 200.
1400 ரூபா. 2100.
மீன் ஒரே போட்டா ரெண்டு அப்படியே துப்புறது என்ன அதே பண்றது.
500 ரூபா.
இது 2000.
இந்த பேரு என்ன
ஆ ஆச்சு தெரியும்.
பாருங்க, எந்தல பேரு?
வேற
கண்ணாடி பேரு. ஓகே, எப்படி இருக்கட்டுமே. அப்பா வந்து பாருங்க, எவ்வளவுக்கு வேண்டியது?
இது 2000.
2000 ரூபா பெரிய லாபம் என்ன?
ஆ
எந்தல பேரு? என்ன கண்ணாடி பேரு?
கண்ணாடி பேரையா?
இப்போ இதையும் சமைச்சு இறாலும் வேண்டியாச்சு, பெரிய சிங்கர் ஆள். அதையும் வச்சு வீடியோ எடுக்கலாம்.
அரைச்சி வைக்கணும்.
ஆ
குழம்பல் விட.
பாருங்க, எந்தல பெரிய பேரை வெட்டுறதுக்கு இங்கே இருக்கிறதுல வெட்டி கொண்டு போகலாம், பங்கு வச்சு கொண்டு.
இல்லையா, நான் அதாவது இப்போ
உப்பெல்லாம் பிரட்டிட்டு, நம்ம உப்பு பிரட்டியாச்சுன்னு என்ன இனிதானோ?
இல்லை இல்லை, இங்கே பிடிவாங்க தான் அப்படித்தானே
இப்போ கண்ணாடி பேரையும் ஆப்ரேஷன் செய்ய போயினோம்.
என்னண்டு
இல்லடா
உப்பு பிரட்டி இப்படி இங்கெல்லாம் வைக்கணும்.
சொல்லி எடுக்கணும். ஐயா ஜீவன் பண்ணி
இப்படி எப்படி வைக்க முடியாது.
போறீங்களா?
என்னண்டா செய்யலாம்.
இந்த மீன்ல கழிவு இல்லையா? அப்படி தலையும் சின்ன தலை என்னதுல என்ன செதில் இல்லையோ?
ம்
சரி.
இல்லையா?
செதில் இல்லை.
அந்த அளவு பெரிய கண்ணாடி பாறை 2000 ரூபாவா? நம்ப முடியாம கிடக்கு. அதே மாதிரி பெரிய சிங்கரால் 7500 ரூபா இறால் வந்து எங்களுக்கு வந்து 2500 ரூபாய்க்கு தந்தவ. வீடியோ பர்பஸுக்காண்டி வேண்டி இருக்கிறேன். இந்த ஏலத்துக்கு கூறி கொண்டிருக்கிறேன். நான் விட்டுட்டு வந்ததுல அப்பா வேண்டி கொண்டு வந்துட்டாரு. திருப்பி இருக்க ஏலத்தை போய் எடுப்போம் கொஞ்சம் கட்டத்தை.
அது கடாண்டு வர விடும் ஐயா, மீன் கிடக்கு நேரம்.
இது கிளாக்கன் மீன் பத்தியத்துக்கு பாவிக்கிறது.
50 50 50 50 50 60 60 1500 500 500 600 650 700 750 50 800 850.
60 60 50 2000 அப்படி. நான்
அந்த மிளகா காவடு கொத்தி கொண்டு வேய
500
இந்த பேர் தான் இங்க வந்து முதல் வந்தது.
700 தான் 700 தான்.
இறாலும் இருக்கு, நண்டும் இருக்கு, கலந்து இருக்கு.
50 50 300 350 50 50 50 50 50 1350 50 50 50 50 வேணும்.
இது என்ன எல்லாம் கலந்துருக்கு என்ன?
ம். ஒட்டி ஓரா முரல்.
முரலும் இருக்கு என்ன?
2000 2000 2050 50 50 50 50 100 100 100 150 50 2150 50 50 50 200 200 250 50 300 300 350 50
2050 ரூபா போகுது. முரல் இங்கே பாருங்க, எவ்வளோ மீன் கொட்டி
200 200 200 150 50 50 100 100 100 100.
என்ன மீன்? ஆ நுழல் நுழல் என்ன அதான் விலை வர வேணா. நுழல மீன் பெரிய மீன்
1500 1500.
இது என்ன மீன்?
2100 200 500 500 500 500 500 50 50 200 200 200 50 50.
வேறையும் இருக்கு. கும்பலா, பூவாளி, பாலை எல்லாமே இருக்கு. வில மீன், காளை மீன் இருக்கு. கயல் மீன் 550 ரூபா போகுது. கும்பலா மீன் இது விலை என்ன? ஐஸ் வச்சிருக்கானா?
ஐஸ் அங்க பிடிக்கே போட்டு கொண்டு வாருது அவ்வளவுதான்.
1000 1000 1000 1000 1000 1000 1050 50 50 100 100 100 100 150 200 200 250 300 300 300 300 350 50 400 400 400 400 450 50 50 50 500 500 550.
1650 ரூபா. இங்கே திருக்கி அப்படியே வெட்டி கொண்டே போயினோம். சும்மா நான் அப்படி விற்கிறது
மாசம் எத்தனை நாள் வாரீங்க தெரியாது. கவி கடிக்கிறேன். 40 50 60 60 70 80 80 80 700 700 700 10 10.
700 ரூபா போகுது. இப்போ இந்த ஏலத்தில் கூடி என்ன செய்வினோம்டா, குறிப்பிட்ட பங்கு மீனையும் எடுத்து வைக்கணும். அவ கொண்டாந்து பிடிச்சி வச்சதை அப்புறம் வந்து சங்கத்துக்கு, இந்த கடைப்பிடி சங்கத்துக்கு கொஞ்சம் காசும் கட்டினோம். அப்போ இங்கே பாருங்க, ஒரு பறந்து போகுது. ஓ போயிட்டு இன்னும் வட்டி முடியல, கொஞ்சம் கிடக்கு. இதுக்கு குடல் வராதோ? சின்ன தானே இந்த பேரக்குடல் டேஸ்ட் தானே. மீன் வட்டி முடியுது. அடுத்ததாக திருக்க வெட்டணும். இது எவ்வளோ பண்ணீங்க?
நானும்
400 ரூபாய்க்கு பாருங்க இந்த திருக்க. ஓகே, அடுத்த திருக்க வெட்டுப்படுது. இது திருக்க நெய் என்ன?
ஆ ஆ
இதுல என்ன பித்து இருக்குமே.
ஆ ஆ
அறிஞ்சாச்சு. இதுல மேலாம் தோலும் முறிக்கணுமே என்ன?
இந்த இது
தோலாம் முறிக்கணுமே.
முழுக்க நீளத்துக்கு இருக்கிறீல அந்த மண்டையோ அந்த
சரி. இது ஒரு அரிதான இருக்குல்ல மரமாம், வெள்ளை இருக்கு பாருங்க, வெள்ளை கலர். கடற்கரை பக்கத்துல இருக்குது. இதெல்லாம் மருத்துவ குணம் கொண்டது. இங்க பாருங்க, அந்த பெருநண்டை விடுறாரு. என்னடா வீணாக கூடாது, பெருசா வளர்ந்தா அப்படி யோசனை வேணா.
ஓ
கீழே தான் வந்து பிடிக்காத காங்களது உள்ள போயுமே.
அது இல்லை இல்லை, ஒன்றும் பிடிக்காது. இனி ஒன்றும் பிடிக்காது.
தண்ணி வத்தாதோ இது?
இல்லை, இது பார்த்தாது எந்த காலம் நிற்கும் இது?
ஓகே ஓகே ஓகே, சரி.
தனியாக போகிறது வளர்ந்தப்ப காசு.
என்ன நாங்கள் கடைசியாக அடுத்த வீடியோவில் சொல்லியிருந்தவ சின்ன நண்டு எல்லாம் பிடிக்க தடை விதிக்கணும். ஏன்னா அது உண்மைதானே. ஏன்னா நிறைய சின்ன நண்டு வேஸ்ட்டாக போகுது. அது வந்து அங்கே இருந்தாலும், ஆனால் அந்த கடற்கரை வந்து நிறைய நண்டுகள் இருக்குண்ணே. நண்டுன்னு ப்ராப்ளம் மட்டும்தான் அந்த பொன்னால கடற்கரையில். இப்போ அந்த திருக்கின்ற தோல் வட்டி காட்ட போகிறார் எப்படி வெட்டுண்டு. அப்படி இழுக்க வருது, உரிச்சு போட்டு போகிறாரு தான் அந்த தோல்.
ஓ
இது என்ன மரமாப்பா? அல்ல வடிவம் சிவப்பு கலர்.
அது அலரி, இது அரளி.
இது அருளியே கீழே நிற்கிறது. இது பட்டி.
இது பட்டி.
எது அருளி?
பட்டி இதான் அரளி.
ஓ,
இது அரளி.
அரளி இல்லைன்னு இது.
அலரி பெறப்போ அது வேறு. அந்த அலரி பூ மஞ்சள்.
மஞ்சளா?
இது அரளி, அது அலரி. அலரி.
ஓகே, இதுக்கு சிங்கரால் இருக்கு. ஓகே, நாங்கள் போக போகிறோம். 9 மணி ஆகுது, 8:45. ஆனால் இன்னும் வந்து எல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறோம்.
700 700 700.
பட்டியல் வருகிறோம். ஓகே, நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் வந்து சிங்கரால் வேண்டிட்டேன். அடுத்ததாக வந்து கண்ணாடி பேரை வேண்டிட்டேன். ரெண்டும் வந்து சமைச்சு வீடியோ போடுவேன். நான் அண்டைக்கு சந்தைக்குள்ள வேணுனாது ஒன்றுமே சமைச்சு போடல. எல்லாரும் கேட்டிருந்தேன் என்ன செய்த நீங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அதே மாதிரி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களோட இடத்துங்களில் இப்படி என்னென்ன கடற்கரை இருக்குது, அங்கே வந்து மீன் வேண்டலாமோண்டு. ஓகே, நன்றி, வணக்கம்.